இன்றைக்கு தமிழகத்தில் கோவை திருப்பூர் நாமக்கல் ஈரோடு விழுப்புரம் தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களில் கரிக்கோடு வளர்ப்பு பண்ணை வந்து நடத்தி வராங்க இதில் சுமார் நாற்பதாயிரம் விவசாயிகள் இந்த கறிக்கோழி வளர்ப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க இதில் சுமார் அஞ்சு லட்சம் பேர் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள் ஒரு முக்கிய தொழிலாக கருதப்படுகின்றது கறிக்கோழி விற்கும் நிறுவனங்கள் ஒப்பந்த அடிப்படையில் கோழி வளர்ப்பு தொழில் செய்து வருகிறார்கள் கிலோ ஒன்றுக்கு ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ரூபாய் அவர்களுக்கு வளர்ப்பு கோழியாக அண்ணா அதிமுக ஆட்சியில் தான் அப்போ கால்நடைத்துறை அமைச்சர் இருக்கும்போது இது ஒப்பந்தம் போடப்பட்டது இப்போ பல ஆண்டுகள் ஆகிவிட்டது இப்போது கோழி குஞ்சு கோழி வளர்ப்பு தீவனத்தின் நிறுவனங்கள் வழங்கியிருது ஆனால் இடம் கோழி பண்ணை செட்டு தேங்காய் நார் மஞ்சி மின்கட்டணம் தண்ணீர்வை போல மடங்கு இன்னைக்கு உயர்ந்துட்டுது இந்த விலை உயர்வால் இன்னைக்கு கடுமையாக இந்த கறிக்கோழி வளர்ப்பு பண்ணை உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மற்றும் தொழிலாளருடைய சம்பளமும் விட்டது இதனால் வந்து இந்த கறிக்கோழி வளர்ப்பு பண்ணை உரிமையாளர்கள் இதனுடைய வளர்ப்பு வகை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று பலமுறை முறை கோரிக்கை வைத்தார்கள் அரசிடம் ஆறு மாத காலமாக தொடர்ந்து இது குறித்து அரசுடைய கவனத்தை கொண்டு வருவதற்கு போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க ஆனால் அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை அவர்கள் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலைக்கு தக்கவாறு இந்த மின்கட்டண உயர்வு இதோட தொழிலாளருடைய சம்பள உயர்வு இப்படி பல வகையிலும் இந்த கோழி வளர்ப்பு பண்ணையில் இருக்கின்ற இந்த உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட காரணத்தினால அதை ஆறு ரூபா ஐம்பது காசுலேருந்து இருந்து இருபது ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்தார்கள் இது குறித்து அரசுடைய கவனத்தை கொண்டு வந்தாங்க அரசு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து விட்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தலை நிராகரிச்சுட்டாங்க இதில் சுமார் நாற்பதாயிரம் விவசாய குடும்பங்கள் இதில் பாதிக்கு பாதிப்புக்குள்ளாகிறாங்க அஞ்சு லட்சம் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்காங்க ஆனால் அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த வரிக்கோழி வாங்குகின்ற நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு வருகிறது அதுதான் இப்போ தெல்ல தெளிவாக இருக்குது ஏன்னா இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலைக்கு தக்கவாறு இவர்களுடைய கூலி உயர்வை அந்த கோழி வளர்ப்பு செலவு அதிகரித்த காரணத்தினால அந்த வளர்ப்பு அந்த கோழி வளர்ப்புக்கு எவ்வளவு செலவு உயர்ந்திருக்கணும் அதற்கு ஏற்றவாறு அவர் உயர்ந்து கொடுக்க வேண்டும் என்று தான் அவருடைய கோரிக்கை இதை ஜீராவர்கள் நான் கொண்டு வந்தேன் இதை கூட பேசுவதற்கு இந்த அரசாங்கம் அனுமதிக்கலாம் எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் சர்வாதிகார போக்கை கடைபிடிக்க என்பது தெரியுது இன்னொன்று சிக்கன் புனியா இன்னைக்கு எல்லா பத்திரிகைகளும் வந்திருக்குது ஊடகத்திலையும் வந்திருக்குது இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்து இந்த கொசு ஒழிப்பில் அக்கறை செலுத்துதில்லை இந்த தான் பல நோய்கள் மக்களுக்கு தாக்கப்படுகிறது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சென்னை காஞ்சிபுரம் தென்காசி தேனி கடலூர் அரியலூர் உட்பட பல மாவட்டங்களில் சிக்கன் குனியா ஏற்பட்டு கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு அங்காங்கே முகாம்கள் நடத்தி யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கெலாம் என்னென்ன அறிகுறி இருக்கின்றதோ அதன் மூலமாக அந்த முகாமிலே அவர்கள் சிகிச்சை பெற நடவடிக்கை இந்த அரசு எடுக்க வேண்டும் என்று அதுவும் நான் ஜீரோ அவர் எழுப்பதாக இருந்தால் அதுக்கு அனுமதி கொடுக்கல அதோடு இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனி வார்டு அமைச்சு சிகிச்சை அளிக்க வேண்டும் இல்லாவிட்டது சிக்கன்குடியாக நோய் ஏற்பட்டு விட்டா உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டு இதையெல்லாம் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு பிரதான சென்ற முறையில் நாங்கள் அனுமதி கேட்டோம் அனுமதி மறுக்கப்பட்டு விட்டது அதனால் நாங்கள் வெளியிடப்பு செய்தோம் அதாவது ஜீரோ அவரில் நேற்று தானே கைது பண்ணி இன்றைக்கு விவசாயிகள் ஆறு மாதம் மாசம் போராடி என்ன நடக்கிறது ரெண்டு நாள் தான் இருக்குது ஏன் இன்னைக்கு என்ன பதில் சொல்லுவதில் என்ன நேற்றைய தினமும் கொடுத்துட்டோம் இது எவ்வளோ முக்கிய பிரச்சனை நாற்பதாயிரம் விவசாயிகள் குடும்பத்துடைய பிரச்சனை அஞ்சு லட்சம் தொழிலாளருடைய வாழ்வாதார பிரச்சனை இதை கூட இந்த அரசு அக்கறையாக எடுத்து அதுக்கு உரிய பதில் கொடுக்கல என்ன இன்னொன்று நான் நேற்றைய தினம் அந்த ஐம்பத்தஞ்சு விதியின் கீழ் நான் அதில் கையெழுத்த ஜீரோ அவரில் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் ஜீரோ ஹவரில் மரபு இருக்குது இதை ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது தொடர்ந்து ஜீரோ அவரில் பல கேள்விகள் எழுப்புனாங்க பல பிரச்சனையை எழுப்புனாங்க நாங்கள் அதுக்கு பதில் கொடுத்தோம் ஆனால் இன்றைய தினம் இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏய் பிரதான எதிர்கட்சி தலைவர் பேசுவதை பேசக்கூடாது என்ற ஒரே நிலைப்பாட்டின் தான் எனக்கு பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது ஆக இவர்கள் எல்லாமே தெரியும் தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லையா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அரசாங்கத்தை தெரியாதா அப்படி தெரியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் மோசமான அரசாங்கம் தான் பொருள் ஒரு நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனை ஆறு மாதமா தொடர்ந்து விவசாயிகள் தங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க தங்களுடைய முன்வைத்து போராடி அரசும் இரண்டு முறை பேச்சை நடத்தப்படும் அறிவிக்கப்பட்டு நடத்தல இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா துறை அமைச்சருக்கு தெரியாதா அப்படி தெரியலனா இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஆட்சி என்பது மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்ன வரைக்கும் அவங்க வந்து எங்களுக்கு அரசாங்கத்துக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க நைட்டோட வர சொல்லிட்டு அத்தனை பேர் காத்திருந்தவங்கள வந்து வராமஸ் பண்ணி நீங்களும் நிறுவனம் தான் பேசிக்கணும்னு சொல்லியிருக்காங்களே எப்படி கால்நடைத்துறைக்கு சம்மந்தம் இல்லாமல் அது அதுக்காக நான் கொண்டு வருவதற்கு நான் முயற்சி செஞ்சேன் ஆனால் இந்த அரசாங்கம் விவசாயிகள் பக்கம் இல்லை இந்த முதலாளி பக்கம் இருப்பதாகத்தான் தோன்றுது ஏன்னா உண்மையிலேயே இந்த விவசாயிகள் பாதிக்க பாதிக்கப்பட்டு நிலை தெரிஞ்சிருந்தா தொழிலால் பாதிக்கப்பட்டேன்னு தெரிஞ்சா உடனே இன்றைக்கு எடுத்திருப்பாங்க விவசாயிகள் சங்கத்தை கூப்பிட்டு மட்டும் ஏன்னா நிறைய பேர் நேற்று மகளிர் அவ்வளவு தூரம் வந்து அதுதான் புலம்புறாங்க வயங்கள வர சொல்லிட்டு திடீர்னு கேட்ட நீங்க வந்து நிறுவனத்துக்கிட்ட பேசிக்கீங்கன்னு சொல்றாங்க ஏற்கனவே இரண்டு முறை முத்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு அரசாங்கம் அறிவிச்சிட்டு பேக் அடிக்கிறதுனா என்ன அர்த்தம் பின்வாங்குறதுனா என்ன அர்த்தம் இதுல ஏதோ நடக்குதுன்னு தான் அர்த்தம் ஏன்னா நாற்பதாயிரம் விவசாய குடும்பங்கள் இல்லைங்க அஞ்சு லட்சம் தொழிலாளர்களுடைய பிரச்சனை எதுக்கு கூட பிரதான எதிர்கட்சி முறையில் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதற்கு எங்களுக்கு அனுமதி மறுத்தா அவையில் வர வேண்டிய அவசியம் என்ன எங்களுக்கு இருக்குது அக்கூடிய பிரச்சனைக்கு தான் நாங்கள் வரோம் ஏதாவது இது இது கவர்மெண்ட்டு ரெண்டு தரப்பு பேசி ஒரு உடன்பாடு எடுக்கணும் எல்லா இடத்துலையும் தான் இன்றைக்கு எல்லா தொழிற்சாலையும் இருக்குது ஒரு போராட்டம் நடத்தினா அரசாங்கம் பேசுதுல்ல எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்களா அது மாதிரி விவசாயிகள் தான் நிராகரிக்கப்பட்டவர்களா அவர்கள் இந்த அரசாங்கம் கண்டு கொள்ளாதா அவர்கள் வாழ்வாதார பிரச்சனை அஞ்சு லட்சம் தொழிலாளி வாழ்வாதார பிரச்சனை நாற்பதாயிரம் விவசாய குடும்பங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை இதற்கு இந்த அரசாங்கமே முத்தரவு பேச்சுவார்த்தை நடத்தும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டு ஏன் பின்வாங்குது அதுதான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு ஒரு நல்ல சுமூகமாக ஏற்பாடு செய்ய வேண்டும் அந்த உரிமையாளர்களுக்கு அவர் கேட்கின்ற கோரிக்கையை இந்த அரசு மூலமாக நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த சட்டமன்றத்தில் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து முயற்சித்தோம் ஆனால் எங்களுக்கு அனுமதி கிடைக்கல வெளிநடப்பு அவன் வந்து பெண்களுக்கு குரகுப்படின்னு பொதுமக்கள் கிட்ட காப்பி பேஸ்ட் அதாவதுங்க அவ்ில் அப்படி பேசுவாங்க ஏனா இது வந்து மற்றவங்கள நான் காப்பி அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை ஏற்கனவே 2021 சட்டமன்ற பொது தேர்தல் போது முதல்ல தேர்தல் அறிக்கை வெளியிட்டது அண்ணா திமுக எங்களுக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க அப்பொழுதே எங்களுடைய தேர்தல் அறிக்கிலே இது இடம் பெற்றிருக்கு இதில் நான் படிக்கிறேன் அதாவது அறிப்பு எண் இரண்டு மகளிர் நலன் உள்ள எங்களுடைய புத்தகம் எங்களுடைய என்ன கூப்பிட்டு காட்டிடுவோம் ஏன்னா இந்த அமைச்சரெல்லாம் வேணும் வேண்டே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தி சொல்லிட்டு வராங்க இது எங்களுடைய அறிப்பு புத்தகம் எப்போவே வெளியிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிவிப்புகள் இதை நாங்கள் இரண்டாவது அறிவிப்பு மகளிர் நலன் குளவிளக்கு திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குளவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதம் உதவித் தொகையாக ஆயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் இத்தொகை குடும்பத் தலைவின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் இரண்டாவது மூன்றாவது வந்து அறிவிப்பு மகளிருக்கு பேருந்து பயணச்சரிக்கை நகர பேருந்துகள் பயணம் செய்யும் மகளிருக்கு பேருந்து கட்டத்தில் ஐம்பது சதவீதம் கட்டணம் வந்து வழங்கப்படும் அதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே அறிவிச்ச திட்டம் தான் ஒரு புதுசாக ஒன்று நாங்கள் இருக்கில்ல அதே மாதிரி வீடு அம்மா இல்ல திட்டம் அது நாங்கள் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம் குடியிருப்புக்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு கிராமப்புறங்களில் அரசே இடம் வாங்கி வாங்கி போய் கட்டித்தரப்படும் நகர்பகுதியில் அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடு கட்டி அம்மா இல்ல திட்டம் மூலம் விலைகளாக வழங்கப்படும் இது அறிவு ஒன்று இதையெல்லாம் நாங்கள் ஏற்கனவே இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்வு அறிக்கையில் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் அந்த அறிவிப்பின்படி தான் இப்போ மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் எங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டு மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்குது அந்த வரவேற்பை பெற்ற காலத்தில் தான் அந்த எரிச்சலில் தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அமைச்சர் ஒவ்வொரு விதமாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க தொடரும் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று ஏற்கனவே தெரிவிச்சு நீங்கள் கூட மடிக்கணினி திட்டம் இந்த மடிக்கணினி மடிக்கணினி திட்டம் இது மாண்பு செய்த புரட்சி தலைவி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அந்த மாணவர்கள் திறமையானவர்களாக அறிவுபூர்வமான மாணவர்களாக விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு விலையெல்லாம் மடிக்கணினி கொடுத்தோம் இந்த அரசு வந்து அப்படி நிறுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு நாலு ஆண்டு காலம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் நாங்கள் இது வலியுறுத்தி வந்தோம் எங்களுடைய சட்டமன்றத்திற்குள் வலியுறுத்தி வந்தாங்க நாங்கள் வந்து தொலைக்காட்சி மூலயமாக எங்களுடைய கருத்தை தெரிவித்தோம் அறிக்கையின் மூலமாக தெரிவித்தோம் ஆனால் ஆண்டு காலமாக இந்த மடிக்கணி வழங்கின்ற திட்டத்தை இந்த அரசு நிறுத்தி இருந்தது இப்போ இந்த அரசு தோல்வி பயத்தின் காரணமாக திமுக கட்சி தோல்வி பயத்தின் காரணமாக அடுத்த ஆண்டு நடைமுறை சட்டமன்ற தேர்தலில் தோல்வி என்ற அச்சத்தின் காரணமாக இப்பொழுது பத்து லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க அது கூட முழுசாக கொடுக்க முடியாது ஏன்னா கொடு அறிவித்த உடனே அதில் வந்து அதை வந்து தயாரித்து கொடுக்குற அளவுக்கு அந்த நிறுவனம் இல்லை என்று தான் எனக்கு கிடைத்த தகவல் அது மட்டும் இல்லை இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த மாணவருடைய வாக்குகளை பெறுவதற்கு அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க உண்மையிலேயே அந்த மாணவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் நன்மை நடக்க வேண்டும் இருந்தால் இந்த கல்லூரி துவங்குவதற்கு முன்பாகவே இதை கொடுத்துருந்தால் பயனுள்ளதாக இருக்கும் இல்லை கடன் உடனே வாங்கி கல்லூரி திறந்த உடனே உடனை வாங்கி அவர்கள் அந்த மாணவர்கள் வந்து இன்றைக்கி இந்த லேப்டாப் வாங்கியிருக்கிறாங்க அப்புறம் மூன்றாண்டு முடிஞ்சு மாணவர்கள் வெளியே பட்டப்படிப்பு முடிஞ்சு அவர்கள் வந்து அந்த பட்டப்படி முடிஞ்சு போகின்ற காலத்தில் இப்போ அந்த மடிக்கணி கொடுக்குறாங்க அதனால் எந்த ஒரு பயனும் மாணவர்களுக்கு கிடைக்கல ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் முடைக்கிறாங்க ஆனால் இன்றைக்கு அந்த மாணவர் மத்தியில் இளைஞர்கள் மத்தியில் இந்த

திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது அமைக்கப்பட்டதோ அன்றிருந்து இதுவரை சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கிட்டு இருக்கு இதற்கு முழுக்க முழுக்க காரணம் போதைப் பொருள் விற்பனை அந்த போதைப் பொருள் விற்பனையை தடுக்க இயலாத ஒரு அரசாங்கம் கையிலாகாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இருக்குது இத்தனை நிகழ்வு நடைபெறுவதெல்லாம் இந்த போதை ஆசாமிகளாக அதுவும் கஞ்சா போதை ஆசாமிகளால் தான் இந்த கொடூரமான செயல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அண்மையில் கூட சமூகத்துறை அமைச்சர் தூத்துக்குடியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சிறுமிகள் போக்சோ சட்டத்தால் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு போக்சோ சட்டம் பதிவு செய்யப்பட்டதை சொல்லுங்கள் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதை சொல்லியிருக்காங்க அதற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நூற்றி நாலு கோடி நிவாரணம் கொடுக்கிறதா பெருமையாக பேசுகிறாங்க எவ்வளோ ஒரு மோசமான அரசாங்கம் இன்றைக்கி ஒவ்வொரு மாதமும் இன்றைக்கு சிறுமிகள் பாதிக்கப்படுறாங்க பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அது தொடர்ந்து இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கின்றது அதை கட்டுப்படுத்த இந்த அரசால் முடியலை அது காரணம் போதை அதிகரிச்சுட்டு சிறுமிகளுக்கு அதாவது இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இருபது நாட்கள் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் போக்சோ நாற்பத்தி ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இருபத்தி ஏழு அவற்றில் ஒரு சில நிறைய இருக்குது நிறைய நடிச்சிருந்தது ஆக இந்த இருபது நாளில் மட்டும் நாற்பத்தி ஆறு போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பெண்கள் பாலிச்சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்டு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டது ஆக இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது அதற்கு என்ன காரணம் நிரந்தர சட்ட ஒழுங்கு டிஜிபி நியமிக்கல நிரந்தர சட்ட ஒழுங்கு டிஜிபி இதுவரைக்கும் நியமிக்கலை ஏற்கனவே இந்த அரசாங்கம் யாராலும் தகுதியானவர்கள் அதில் பட்டியலை மத்திய யூபிஎஸ்சிக்கு அனுப்பிச்சது அந்த யூபிஎஸ்சி பரிசீலித்து மூன்று பேரை அவர்கள் தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அனுப்பிச்சு அந்த மூன்று பேரில் ஒருவரை நிரந்தர டிஜிபியாக நியமிக்கப்படணும் வேண்டும் இதுதான் ஆனால் அதை பற்றியே கவலைப்படாத அரசர் ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிச்சாங்க சட்ட ஒழுங்கு அந்த அவருக்கு உடல்நிலை சரியில்லை அதுக்கு ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிச்சிருக்காங்க அப்புறம் எப்படி சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு நிரந்தர டிஜிபி இல்லாதனால தான் இவ்வளோ மோசமான இன்னைக்கு போயிட்டுருக்குது அதை பற்றியெல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு கவலையே இல்லை தங்களுக்கு கைப்பாவையாக ஒரு டிஜிபி தேவை அதில் இந்த மூன்று டிஜிபியில் ஒருவர் அவருக்கு சாதகமாக இல்லை அதுதான் இப்போ இருக்கிற நிலைமை அதனால தான் நிரந்தர டிஜிபி நியமித்தில் காலதாமிட்டுருக்கு